Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்த பர்சன், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் வந்து சடனாக ரீசனே இல்லாமல் அவாய்ட் பண்ணுறாங்க, இல்லை ஏதாவது காரணத்தை சொல்லி உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, உன்னை எனக்கு பிடிக்கல, என் லைஃப்பில் நீ வராத அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போனாங்க அப்படின்னா அந்த பர்சனை ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வந்து நெருங்க வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான மெத்தடை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்களை ரொம்ப லவ் பண்ண பர்சன், உங்களை விடையுமே அந்த பர்சன் தான் உங்களை ரொம்ப அதிகமாக லவ் பண்ணியிருந்திருப்பாங்க. சடனாக வந்து வேணான்னு சொல்கிறாங்க, வேறு ரீசன்னால் வேணான்னு சொல்கிறாங்க, இல்லை உங்களை பிடிக்காமல் வேணான்னு சொல்கிறாங்க, ஏதோ ஒரு காரணத்தை வச்சுட்டு உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க, உங்களை பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பர்சனுக்கு உங்களுடைய நினைவை தூண்டி திரும்ப அவங்கள ஆட்டோமேட்டிக்காகவே உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ ரொம்ப டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்காங்க, பழைய மாதிரி என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க, என்னை கேர் பண்ணவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இது எல்லாமே மாறும். இந்த ஒரு மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ அந்த பர்சன் உங்களை பற்றி மட்டும்தான் 24 மணி நேரமும் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க, உங்களை நெருங்கி வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த பர்சனுடைய மைண்டில் எல்லாமே நீங்கள் தான் இருப்பீங்க. இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, அந்த பர்சன் சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, உங்களை அவாய்ட் பண்ணுற மாதிரியே இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். பிரேக்கப் ஆயிடுச்சு, அந்த பர்சனுடைய ஞாபகமாகவே எனக்கு இருக்குது, அந்த பர்சன் திரும்ப என்னை தேடி வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நீங்கள் அவங்களுக்காக இந்த மெத்தடை வந்து செய்யலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறீங்கன்னா நீங்களும் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். அந்த நபர் வந்து சிங்கிளாக இருக்காங்க, அவங்களுக்கு வேறு ரிலேஷன்ஷிப் இல்லை அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது, சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு, உங்களுக்குள்ளாடி பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்குது அப்படின்னா அவங்களுக்காக இதை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க இதை நீங்கள் பயன்படுத்துங்க, நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை எந்த டேயில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமையில ஸ்டார்ட் பண்ணணும். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். வெள்ளிக்கிழமையில நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணிட்டு தொடர்ந்து நீங்கள் 11 நாட்கள் இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். இடையில ஒரு நாள் கூட மிஸ் ஆகவே கூடாது. கண்டினியூவாக 11 நாட்கள் நீங்கள் இதை செய்யணும். பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை செய்யக்கூடாது. இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு ரெட் கலர் கேண்டில் தேவைப்படும். ரெட் கலர் கேண்டில் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பிங்க் கலர் கேண்டில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை நீங்கள் செய்யுங்க. காலையில் நீங்கள் 3 மணிலேருந்து 5 மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடில் உங்களுக்கு பே லீஃப் தேவைப்படும். நீங்கள் எடுக்கக்கூடிய பே லீஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிழிஞ்சு போய் இருக்கக்கூடாது, நல்லா காஞ்ச இலையாக இருக்கணும். அதே மாதிரி புள்ளிகள் எதுவுமே இருக்கக்கூடாது, ஓட்டை ஓட்டையாக இருக்கக்கூடாது, நல்லா சுத்தமாக இருக்கணும். நல்ல இலையை பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மெத்தடை உங்களுடைய பூஜை ரூமில் இருந்துட்டு நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா தனி அறையில் உட்காந்துட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். நீங்கள் வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு அதுக்கு மேலே நீங்கள் உட்காந்துக்கோங்க.
அந்த ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா கேண்டில் லைட்டுடைய வெளிச்சம் மட்டும்தான் இருக்கணும், வேறு எந்த லைட்டுமே வந்து இருக்கக்கூடாது. அமைதியாக உட்காந்துட்டு உங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே அந்த கேண்டிலில் இருக்கக்கூடிய அந்த நெருப்பில் தான் இருக்கணும். கொஞ்சம் நேரம் அந்த நெருப்பை உத்து பார்த்துக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பர்சனை நீங்கள் நினச்சிக்கோங்க. அந்த பர்சன் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நீங்கள் நினச்சி பார்க்கணும். உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கும், ரொம்ப ஃபேவரேட்டாக இருந்திருக்கும் அந்த பர்சன் கூட இருந்த மெமரிஸ் எல்லாமே. அதை நினைக்கிறப்பவே உங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தையும் கொடுத்துருக்கும். அந்த நிகழ்வுகளை நீங்கள் நினச்சி பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய பே லீஃபில் வந்து அந்த நபருடைய பேரை வந்து நீங்கள் எழுதணும். ரெட் கலர் பென்னுனால நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பே லீஃபுக்கு மேலே நேம் எழுதியிருப்பீங்க, அதுக்கு மேலே வந்து தேன் எடுத்துட்டு ஃபுல்லாக அந்த தேனை வந்து அந்த பே லீஃபுக்கு மேலே வந்து நீங்கள் தேய்க்கணும். தேய்க்கிறப்பவே அந்த பர்சனை நினச்சிக்கிட்டே, அதாவது அந்த பர்சன் வந்து இப்போ உங்ககிட்ட வந்து பேசுகிறாங்க, உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, உங்களை ரொம்ப நெருங்கி வராங்க, உங்களுக்கு கால் பண்ணுறாங்க, மெசேஜ் பண்ணுறாங்க, எப்போவுமே உங்களை பற்றி விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்க, அவ்வளோ கேர் கொடுக்குறாங்க. எப்படி அந்த பர்சன் உங்ககிட்ட இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அந்த மாதிரி அந்த பர்சன் உங்ககிட்ட வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே அந்த தேனை வந்து நீங்கள் அந்த பே லீஃபுக்கு மேலே நல்லா தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரத்தை வந்து கொஞ்சம் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க, நல்லா பொடியாக்கி எடுத்துக்கோங்க. அதையும் என்ன பண்ணணும்னா நீங்கள் இப்போ தேன் வந்து அந்த பே லீஃபுக்கு மேலே தடவிட்டீங்க, அதுக்கு மேலே நீங்கள் இந்த பச்சை கற்பூரத்தை வந்து போடணும். போட்டுட்டு இந்த பேலீஃபை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு உங்களுடைய வலது கையை இந்த பேலீஃபுக்கு மேலே வச்சுட்டு திரும்பவும் கண்களை மூடிட்டு அந்த பர்சன் உங்ககிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க, உங்களை தான் அவங்க 24 மணி நேரமாக நினச்சிக்கிட்டே இருக்காங்க, அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க, உங்ககிட்ட வந்து உங்ககிட்ட கெஞ்சுறாங்க, அதாவது நீ தான் எனக்கு வேணும், நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இம்பார்ட்டண்ட் அவ்வளோ கொடுக்குறாங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறாங்க. சில பர்சன் வந்து உங்ககிட்ட எதுவுமே ஷேர் பண்ணியிருக்க மாட்டாங்க, பட் அந்த பர்சன் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறாங்க. இப்போ உங்கள் பிடியில் அந்த பர்சன் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட தெரியப்படுத்தணும். இந்த மாதிரி நீங்கள் விஷுவல் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பே லீஃபுக்கு மேலே 3 வாட்டி நீங்கள் ஊதுங்க. 3 வாட்டி ஊதிட்டு அந்த பே லீஃபை அந்த கேண்டிலில் காமிச்சிட்டு ஃபுல்லாக வந்து எரிச்சிடுங்க. எரிச்சிட்டு அந்த சாம்பலை வந்து நீங்கள் காற்றில் ஊதி விட்டுருங்க. இதை நீங்கள் 11 நாட்கள் தொடர்ந்து செய்யணும். ஒவ்வொரு நாளுமே புதுசாக தான் பேலீஃப் நீங்கள் எடுத்து எடுத்து நீங்கள் செய்யணும். 11 நாட்களுக்குள்ளாடி நல்ல மாற்றம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். கரெக்டாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா 11 நாட்களுக்குள்ளாடி இது உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். எக்காரணத்தை கொண்டும் அந்த பர்சன் கிட்ட இந்த மாதிரி ஒரு manifestation நான் பண்ணியிருக்கேன்னு நீங்கள் சொல்லவே கூடாது. நீங்கள் manifestation பண்ணுறப்போ உங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் கொடுக்கணும். கரெக்டாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மெத்தடை முடித்ததுக்கப்புறம் உங்களுடைய நார்மல் உங்களுடைய வேலை என்னவோ உங்களுடைய கரியரை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வேலைகளில் உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க. இதை பற்றி ஃபுல்லாக நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. எப்போ கால் பண்ணுவாங்க, எங்கிட்ட எப்போ வருவாங்க, இதை பற்றி எதுவுமே நீங்கள் நினைக்கக்கூடாது. அந்த பர்சன் உங்ககிட்ட தான் இருக்காங்க, நீங்கள் manifestation பண்ணிட்டீங்க, universe உங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்போவே நீங்கள் மறந்துட்டு உங்களுடைய வேலையை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, மேனிஃபெஸ்டேஷனில் எந்த எனர்ஜி நீங்கள் அந்த பர்சனை கொடுத்தீங்களோ அந்த வைப்ரேஷன் அந்த பர்சன் கிட்ட போய் சேரும். அப்போது ஈஸியாக அந்த பர்சன் உங்களுக்கு அட்ராக்ட் ஆவாங்க. இதை விட்டுட்டு manifestation பண்ணி முடிச்சுட்டு திரும்பவும் அவங்கள பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கிறது, எப்போ வருவாங்க, உண்மையிலே இது நடக்குமா, என்கிட்ட பேசுவாங்களா, அப்படின்னா எப்போ வருவாங்க, இந்த மாதிரி நீங்கள் கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்கிறது, திரும்ப திரும்ப நெகட்டிவாக திங்க் பண்ணுறது, இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா இங்கே ஒரு வைப்ரேஷனை நீங்கள் கொடுக்குறீங்க. அப்போ உங்களுடைய manifestation பண்ண வைப்ரேஷன் வந்து ஃபெயில் ஆயிரும். இப்போ நீங்கள் வந்து ஓவராக திங்க் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, இதுதான் நெகட்டிவ் திங்க் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். நிறைய பேருக்கு இதனால தான் manifestation ஃபெயில் ஆகுது. அதை பற்றி நீங்கள் நினைக்கவே கூடாது. நெகட்டிவை பற்றி உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுத்துடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு பிரபஞ்சத்து மேலே முழு நம்பிக்கை வைங்க. கண்டிப்பாக எனக்கு இதை பிரபஞ்சம் நடத்தியே கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் சரணடைஞ்சிருங்க. கண்டிப்பாக பிரபஞ்சம் உங்களுக்கு நடத்தி கொடுப்பாங்க. பிரபஞ்சத்தை நீங்கள் முழுமையாக நம்பணும். பிரபஞ்சத்தை கூட நீங்கள் ட்ராவல் பண்ணணும். எப்போ ஏதாவது கஷ்டம் வந்துடுச்சுனாலோ இல்லை ஏதாவது நீங்கள் பேசணுன்னாலோ பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் பேசுங்க. பிரபஞ்சத்தை நண்பனாக பாருங்கள். கண்டிப்பாக பிரபஞ்சம் உங்களுக்கு நிறைய வழிகளில் வந்து உதவி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு பர்சனல் tarotcard reading தேவைப்பட்டனாலும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி spell ரெடி பண்ணி கொடுப்போம். spell தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.